C K Madurai Panthers versus iDream Tiruppur Tamizhans போட்டி நம்பர் இருபது. ஆஹா, இந்த உள்ள ஸ்விங் இருக்குன்னு இருந்தது. ஃபர்ஸ்ட் பால் ஷேப் இருந்தது.
ஒரு ஒன் டுவெண்ட்டி ஒன் அந்த ஸ்பீட்ஸ் தான் போட்டிருக்காரு.
அவுட்டு. எஸ், சதாசிவ ஐயர் கையை தூக்கி இருக்காரு.
அப்சல்யூட் பியூட்டிங்க, பர்ஃபெக்ட் சீம் பொசிஷன், நத்திங் ஷாட்டுங்க அனிருத் சீதாராம் கிட்டேருந்து. முட்டைக்கு காலி அனிருத் சீதாராம் இன்னைக்கு ரெண்டுக்கு ஒன்னு.
ஆஹா, கிளப்பியிருக்காரு மேல. சாய் கிஷோர் கீழே பிடிச்சாரு.
Much quicker in through the air. hundred thirty-nine kilometers on that particular delivery. Surf Excel Matic catch of the match. லிட்டரலா ஸ்பீட்ல அவுட் ஆயிட்டாருங்க ராம் அரவிந்த். பால் அடிக்கிறதுக்குள்ள வந்து பேட்ல பட்டு போயிடுச்சு. ராம் அரவிந்த் ஒண்ணுக்கு காலி, ரெண்டுக்கு ரெண்டு. நல்ல ஷாட்டுங்க கணேஷ் கிட்டேருந்து, நல்ல ஷாட், நல்ல பொசிஷன்ல இருந்தாரு, பேச யூஸ் பண்ணிருக்காரு, ஹார்டா தட்டாம ஒரு நல்ல கேப்ல புல் ஷாட்.
அதே திசையில அதே மாதிரி ஒரு புல்லு தரையோட தரையா கணேஷ். இவருக்கு ஷார்ட்டா போடாதீங்க. ஸ்கொயர் ஆஃப் the wicket நல்லா ஸ்ட்ராங்.
அண்ட் கொடை இந்த கேட்சை பிடிப்பாங்களா? ஆஹா, பிரமாதமான கேட்சுங்க. ஃபர்ஸ்ட் எட்டு போட்டாரோன்னு நினைச்சேன், பட் கடைசியில பிரில்லியண்டா எடுத்திருக்காரு இந்த கேட்சை. மோகன் பிரசாத் சமயத்துல கமெண்ட்ரி பாக்ஸ் ஜாயின் பண்றாரு அபினவ் முகுந்த்.
சரியான கேட்சுங்க. ஓவர் the விக்கெட்ல இருந்து போட்டார் சாய் கிஷோர், நல்ல கொடை. பட் மோகன் பிரசாதை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்ட் பால் மேல கண்ணை வச்சிருந்தாரு. மூணாவது விக்கெட் எழுந்திருக்காங்க Madurai. Ganesh gone for thirteen.
First ball catch out.
விக்கெட்டை விட்டா கொத்து கொத்தாதான் விடுவோம் அப்படின்றாங்க மதுரை பேந்தர்ஸ். பியூட்டிஃபுல்லா டாஸ் அப் பண்ண ஒரு பந்து, ஒரு நத்திங் ஷாட், இறங்கி நேரா ஷார்ட் மிட் விக்கெட் கையில ரெண்டு வாட்டி பாலை தவற விட்ட பிரதோஷ் ரஞ்சன் பால் எப்ப தவற விடக்கூடாதோ கரெக்டான சமயத்துல புடிச்சிட்டார். முதல் பால் டக் அத்திகுர் ரஹ்மானுக்கு. இருபத்தொன்னுக்கு நாலு மதுரை.
நல்ல கிளீனா ஆட்டாருங்க. கிரவுட் கேட்ச் இது. Twenty one for four. Out, caught behind. அங்க அவுட் கொடுத்திருக்காரு.
I could see a clear spike when the ball is passing the bat, and I see a gap between bat and the pad. Bat involved. Back to on field. Ashwin, you can stay with your original decision of out. You're on screen now.
அவுட்டுங்க. Twenty five for five Madurai. என்னங்க திடீர்னு ஃபாஸ்ட் பவுலர் மாதிரி போட்டாரு. நல்ல ஷாட் இந்த பவுண்டரி.
நன்றி நானி, நன்றி. ஹே ஓ அகேன் அந்த ஸ்லிப்பை தாண்டி போயிருக்கு இம்முறை முருகன் அஸ்வின் அந்த ஒரு பவுண்டரி.
பாருங்க, அதுதான் இந்த சமயத்தில் அவர் இன்னும் கொஞ்சம் டெஃபினட்டா அவுட் மாதிரி தாங்க இருக்குது.
ஓ, இது என்ன த்ரோங்க இது, செமையான த்ரோ. மூணு ஸ்டம்புமே இருந்தது விஷன்ல.
Satisfied the batter is short of the crease when the bails have lit up. I'm ready with my decision for the big screen.
போலிங்ல மட்டும் இல்ல, ஃபீல்டிங்லயும் கேப்டன் சாய் கிஷோர் கெத்த காட்டி இருக்காரு. முருகன் அஸ்வினோட கேமியோ முடிவுக்கு வருது. பதிமூணு ரன் அவரு காலி, நாற்பத்தி ஒண்ணுக்கு ஆறு. இது ஸ்லாட்ல இருந்தது, கேப்ல அடிச்சிருக்காரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி பார்த்த ஒரு ஃபீல். டிஃப்ளெக்ஷன் இருந்தது அண்ட் கிவன்.
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பேஸ் கிடையாது, ஒன் டுவெண்ட்டி செவன் தான். பட் இவருக்கு டைமே இல்லை, அஜய் சேத்தனுக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஒரு ஃபெயின்டஸ்ட் ஆஃப் எட்ஜ். அங்கே எஸ்எகே முத்து ஸ்ட்ரைக்ஸ் நல்லா ஒரு பம்ப் டப்பாக இருக்காரு. Gone for one, fifty one for seven.
திருப்பி ஒரு விக்கெட்டா? பவுன்சர் இல்லைங்க, சேஃபா எஸ்கேப் ஆயிட்டாரு. ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்னு சொன்னீங்க பாத்தீங்களா இல்லையா? குமரன் டெஃபினட்டா ஃபாஸ்ட் பவுலர், பட் ஒரு பவுண்டரியோட ஓவர் முடிஞ்சிருக்கு. Sixty five for seven.
இங்கே கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் அஸ்வத் போபோ, என் கூட திருஷ் காமினி. வணக்கம் திருஷ். ஆஹா, வந்த வந்து உட்காந்த உடனே ரன் அவுட்டு. சசி தேவ் சரியான ஃபீல்டர், டிஎன்பிஎல்ல one of the best.
வணக்கம் அஸ்வத். நல்ல எஃபர்ட் இங்க சூப்பரா பண்ணியிருக்காரு. இன்ஃபேக்ட் அவர் அதை தான் மென்ஷன் பண்ணாரு, வேற டைரக்ஷன்ல போயிட்டேன், பிடிச்சி டக்குன்னு ஒரு த்ரோ அடிச்சாரு. Saravanan out for seven, seventy seven for eight.
Much needed boundary Madurai பேந்தர்ஸுக்கு.
But இது சூப்பர் ஷாட் இங்க. சரத் இந்த மாதிரி நிறைய ஷாட்ஸ் நம்ம அடிச்சு பார்த்துருக்கோம்.
ஆஹா, முயற்சி நல்லா இருந்தாலும் அவுட்டு.
ஏதாவது பண்ணி அந்த ஒரு ஒன் டுவெண்ட்டி மார்க் கொண்டு போவாரு அப்படின்னு நினைக்கும் பொழுது லைட்டா ஒரு ஃபெயிண்ட் எட்ஜ். துஷார் ரஹேஜாவோட கிளவ் ஒர்க் என்னைக்குமே பிரமாதமா இருந்திருக்கு. முப்பத்தி ஒண்ணுக்கு வெளியேறாரு, நைன்டி ஃபோர் நைன்.
அருமையான ஷாட், பாயிண்ட்டுக்கு மேல ஜஸ்ட் தட்டினாரு, பேட்டை வச்சாரு. சிலம்பரசனோட வேகம் மத்த எல்லாத்தையுமே பார்த்துக்கும். நல்ல ஷாட், ஸ்ட்ரைட்டா போயிருக்காரு இந்த வாட்டி. அமித் சாத்விகால தடுக்க முடியாது. அந்த பவுண்டரியோட ஹண்ட்ரடும் வந்திருக்கு. பவுண்டரி. மோகன் பிரசாத் short third point and இன்னொரு பாயிண்ட் வச்சு கவர்ஸை பின்னாடி தள்ளி வெளியே போட்டாரு. வேகமா போட்டாரு. அதுதான் சாய்கிஷோர் சொல்றாரு, இன்னும் கொஞ்சம் ஸ்லோவரா போடு. வந்துருச்சு சிக்ஸே. முதல் சிக்ஸ் இந்த இன்னிங்ஸ்ல. Sharon ply super six. Rajalingam திரும்பி சுத்து, துஷார் அடிப்பாரு, ரன் அவுட். ஆல் அவுட் ஆயிடுவாங்க மதுரை பேந்தர்ஸ் நூத்தி இருபதுக்கு அவங்களோட இருபது ஓவர்.
ஆ, ஆன் ஃபீல்டே அவுட்டு கொடுத்துட்டாங்க இந்த வாட்டி தேர்ட் அம்பையருக்கு போல. ஏன்னா இது ப்ளம் அவுட்டு. துஷார் அங்கே பாருங்க, க்ளவும் அவுத்து வச்சிட்டாரு. அருமையாக போலிங் போட்டாங்க. இப்போ அவங்களுக்கு தேவை இருபது ஓவரில் நூற்றி இருபத்தொன்னு.
நல்ல குட் லீவுங்க, நல்ல பவுன்ஸ் இருக்கு இந்த பிச்சில். அச்சாருங்க, ஹைட்ல போயிருக்கு. ஆனா இங்க காத்து அப்படியே தள்ளிட்டே போயிடும், அதுதான் பண்ணிருக்கு. இவர் வேற தட்டி விட்டாருங்க. யாருங்க அது? அஜய் சேட்டன். ஒரு கேட்ச் ஆஃப்கோர்ஸ் போயிருக்க முடியாது, அதுக்கப்புறம் காலால தள்ளி பவுண்டரியை கொடுத்துட்டாருங்க. ஆஹா, பியூட்டிஃபுல் ஷாட்டுங்க. பர்ஃபெக்ட் இந்த ஷேப்பை ஹோல்ட் பண்ணாரு அமித் சாத்விக். ஸ்ரீராம் ஃபண்டாஸ்டிக் ஃபோர் அங்க, ஸ்ட்ரைட் டவுன் the ground. ஒரு எட்ஜ் அங்க, பவுண்டரி. அன்லக்கிங்க குர்ஜப்னீதா. திருப்பியும் டவுன் the கிரவுண்ட்ங்க, பவுண்டரி. அமித் சாத்விக் சிம்பிளா ஆடுறாரு. ஆஹா, ஷியாமா ஷாட்டுங்க. ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ், பிரமாதமான ஷாட். அவுட் சைட் அவசரம் கட் ஷாட்ல இவர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். எனி திங் ஷாட் டெஃபினெட்லி இந்த ஷாட் ஆடுவார். பாருங்க, நார்மலான ஒரு கிரிக்கெட்டிங் ஷாட் பவுண்டரி வந்திருக்குங்க. இதுதான் பிரில்லியன்ட் டைமிங் அங்க. Sriram fantastic four, thirty six without loss.
So basically அந்த ஆயிரம் ரன் அடிச்சது யார் ஃபாஸ்ட்? ஆஹா, அதெல்லாம் அப்புறம் பேசலாம் போபோ. எங்கேயோ ஸ்டேடியம் விட்டு வெளில அடிச்சிட்டாரியா அமித் சாத்விக், you beauty. இதுக்கு தான் என் கிரௌடே வந்தது. செம்ம ஷாட்டியா துஷார் கிட்டேருந்து.
சிக்ஸு. ஆஹா, கேட்சு கை நழுவி போயிருச்சே. சரியான ஷாட்டு. ஃபோர் கிடைக்குங்க. சும்மா தட்டி விட்டார். இன்ஃபேக்ட் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் குனியலாமா லெக் சைடில் அடிக்கலாமான்ற ஒரு தாட் இருந்துச்சு.
பக்கத்துல ஒரு போலர் இருக்காரு, பின்னாடி நானி இன்னொரு ஃபாஸ்ட் போலர்.
ஓ, இன்ஃபேக்ட் ஃபுல்லாகவே போயிருக்கு. ஃப்ளாட்டுங்க. இந்த பால்ல எலிவேஷனே இல்லை. Six. Tushar Raheja, rocket Raheja, you beauty. பா, இவர் அடிக்கிறதெல்லாம் இடிங்க இடி. Seventy four no loss power பிளேல.
நான் சொன்னேன், அண்ணா நான் நெக்ஸ்ட் மேட்ச் போயிடுவேனா அப்படின்னு. பட் எங்க அமித் சாத்விக் இந்த மாதிரி பேட்டிங் ஆடின்னு இருக்கும்போது அவர் பேட்டிங்கே வராதுங்க. நம்மளோட ஸ்டின்ட்டிலே மேட்சை முடிக்க பாக்குறாங்க.
அப்படி சொல்லி முடிக்கல. அகைன்ஸ்ட் the wind Chaturved கையில போகும், பட் பிடிக்க முடியுமா? ஆஹா, இல்லைங்க. இந்த கிரவுண்ட்ல காத்து அதோட வேலையை காட்டும். டபுள் ஹெடர்ல நம்ம பார்த்துருக்கோம் எத்தனை கேட்ச் விடப்பட்டிருக்கு அப்படின்னு.
யா, அந்த லாங் ஆஃப்க்கு அந்த பஞ்சோட அமித் சாத்விக்கோட ஃபோர்த் டிஎன்பிஎல் ஃபிஃப்டி வந்திருக்கு. கரெக்டான நேரத்துலயும் வந்திருக்கு ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸுக்கு. காமிக்கிறாரு டக் அவுட் கிட்ட சொல்றாரு, நான் இருக்கேன் இந்த டீமுக்கு, ஃபார்ம்ல இல்லைனாலும் இப்போ வந்துட்டேன் என் ஃபார்முக்குன்னு. Whole team happy. And third leg எப்பவுமே டிஎன்பிஎல் ரொம்ப முக்கியம். அந்த டைம்ல ஆல்ரெடி துஷார் அடிக்கும் போது இவரும் ஃபார்முக்கு வந்துட்டாரு.
சிக்ஸ் உண்டுன்னு தோணுதுங்க.
எஸ், வித் the wind போகுது, காத்தே தூக்கின்னு போகுங்க. இன்ஃபேக்ட் அவரோட யூஷுவல் டைமிங் இல்லை இந்த பால்ல, பட் ஸ்டில் நீங்க காத்துல ஏரியலா ஒரு எலிவேஷன் கொடுத்தீங்கன்னா அது அப்படியே தூக்கின்னு போகும். இப்பெல்லாம் போட்டீங்கன்னா இவருக்கு திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ற மாதிரிங்க, திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுங்க இது. துஷார் ரஹேஜா, ராக்கெட் ரஹேஜா, சிக்ஸ். ஓஹோ, ஸ்விட்ச் இட்டுக்கான முயற்சி, பட் இங்க பாயிண்ட்ல ஹோல் அவுட் ஆயிருக்காரு.
டிஃப்ரெண்டா ஆட முயற்சி, பட் நேரா அங்க catch. Saravanan fielder, Surf Excel மேட்சிக் mat catch of the மேட்சா இருக்க நல்ல வாய்ப்பு இருக்கு. துஷார் ரஹேஜா நாற்பதுக்கு வெளியேறாரு, ninety one for one.
Going into the tournament.
ஷாட்டுங்க. அமித் சாத்விக் அந்த ஆக்சலரேஷனை தக்க வைக்கிறாரு. பவர்ஃபுல்லா ஆடினாரு டவுன் the ground. செம்ம ஷாட்டுங்க. என்ன பிளேஸ்மெண்ட் இது, அற்புதமான பிளேஸ்மெண்ட். வா, இது எங்கேயோ போயிருக்கு, எங்கேயோ அடிச்சிருக்காரு, டிஸ்பேச் பண்ணிருக்காரு கிரவுட்ல. Amit Sathvik on fire. Shot Sai Kishore. நான் ஷாட்டுங்க, ஸ்லாட்ல இருந்தது, எங்கேயோ அடிச்சிருக்காரு. ஒரு ரன் போதும், வந்தாச்சு அந்த வின்னிங் ரன். ஸ்டைலிஷா முடிக்கணும்னு பார்த்திருக்காரு, ஸ்டைலிஷா முடிச்சிருக்காரு. பவுண்டரியோடு இந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. அறுபத்தி ஓரு பந்துல அடிச்சு ஜெயிச்சிருக்காங்க ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ். அவங்களோட மூணாவது வெற்றியை பதிவு செய்யறாங்க. சீக்கிரம் மதுரை பேந்தர்ஸ் நூத்தி இருபதுக்கு ஆல் அவுட் செஞ்சாங்க. அண்ட் பேட்டிங்ல நூத்தி இருபத்தி ஓரு ரன் வெறும் அறுபத்தி ஒரு பந்துல பதிவு செஞ்சாங்க.
கண்டிப்பா போட்டி சுருக்கம், போட்டியே சுருக்கமாக தான் இருந்ததுன்னு நினைப்போம் நம்ம இன்னைக்கு. நல்ல பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஒரு கான்ஃபிடென்ஸோட ஐடி திருப்பூர் தமிழன்ஸ் எடுத்து அடுத்த கேமுக்கு போவாங்க. அண்ட் சூப்பர்பான பர்ஃபார்மன்ஸாக இருந்திருக்கு அமித் சாத்விக் அண்ட் துஷார் ரஹேஜா.